டியூப் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். கிழக்கிலங்கையில் வரலாற்று சிறப்புமிக்க ஆலயம் ஒன்றில் வெளிநாட்டவர்களின் நெகிழ்ச்சியான செயல். இலங்கையில் உள்ள அதிகளவான பக்தர்கள் தீமிதிப்பு உற்சவத்தில் பங்கு பெற்றுகின்ற வரலாற்று சிறப்பை கொண்ட ஆலயம் ஒன்றில் வெளிநாட்டை சேர்ந்தவர்கள் வருகை தந்த அந்த ஆலயத்தினை வழிபட்டு தீமிதிப்பு உற்சவத்தில் ஈடுபட்டு மற்றவர்களை நெகிழ்ச்சியடைய செய்த சம்பவம் தொடர்பில் சமூக வலைதளங்களில் புகைப்படங்கள் வைரலாகி வருகின்றது. இதனை பார்க்கும் பொழுது பலர் தமிழர்களுடைய பண்பாட்டை விரும்புபவர்கள் என்றதன் அடிப்படையில் அந்த வெளிநாட்டவர்களுடைய நெகிழ்ச்சியான செயலை பார்த்து அவர்கள் தொடர்பாக அதிகமாக பகிர்ந்து வருகின்றார்கள். அந்த வகையில் கிழக்கிலங்கையில் வரலாற்று சிறப்புமிக்க ஆலயமான மட்டக்களப்பு புன்னைச்சோலை அருள்மிகு பத்ரகாளியம்மன் ஆலயத்தில் வருடாந்தம் இடம்பெறுகின்ற தீ மிதிப்பு உற்சவத்தின் போதே இந்த வெளிநாட்டை சேர்ந்தவர்கள் வந்து பங்கு பற்றியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் மட்டக்களப்பு மத்திய பிரதேசத்தில் பன்னெடுங்காலமாக அருளாட்சி செய்து வரும் அன்னை பத்ரகாளியம்மன் ஆலயத்தில் வருடாந்த உற்சவம் கடந்த ஞாயிற்றுக்கிழமை திருக்கதவு திறத்தல் உற்சவத்துடன் ஆரம்பமாகி அங்கு பல பக்தர்கள் வருகை தந்து அந்த ஆலய திருவிழாவை சிறப்பித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. ஆலயத்தின் வருடாந்த உற்சவத்தில் கடந்த புதன்கிழமை அன்னையின் கல்யாணக்கால் வெட்டும் நிகழ்வு நடைபெற்றதுடன் ஊர் வீதி உலாவும் இடம்பெற்றது. கிழக்கு மாகாணத்தில் அதிகளவு தீமிதிப்பு பக்தர்கள் கலந்து கொண்டு சிறப்பிக்கும் ஒரு சிறப்பு பெற்ற ஆலயமாகவும் இந்த ஆலயம் திகழ்ந்து வருகின்றது. அந்த வகையில் இந்த திருவிழாவின் போது பல்லாயிரக்கணக்கான மக்கள் முன்னிலையில் பல பக்தர்கள் பங்கு பற்றி தீமிதிப்பு உற்சவத்தில் ஈடுபட்ட வேளையிலே இந்த வெளிநாட்டை சேர்ந்தவர்களும் வருகை தந்து ஆலயத்தில் நேர்த்தி வைத்து அவர்களும் இந்த தீமிதிப்பு உற்சவத்தில் பங்கு பற்றியுள்ளனர். இந்த ஆலயம் பெரும்பான்மையின மகிமை கொண்டுள்ள ஆலயம் என்ற சிறப்பை பெற்றுள்ளதை அடுத்து இந்த ஆலயத்தின் தீமிதிப்பு உற்சவத்தின் போது பிற்பகல் ஆலயத்தில் விசேட பூசைகள் இடம்பெற்றது. அம்பாளின் கடல் குளிப்பு விழாவும் இடம்பெற்றது. அதன் பின்னதாக அம்பாள் ஆலயத்திற்கு வருகை தந்த பின்னதாகவே தீக்குளிப்பு உற்சவம் இடம்பெற்றது. இந்த ஆலய தீமிதிப்பு விழாவின் போது பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் சூழ பலர் வருகை தந்து வெவ்வேறு பகுதிகளை சேர்ந்தவர்களும் இந்த வரலாற்று சிறப்புமிக்க ஆலயத்திற்கு வருகை தந்து தங்களுடைய வேண்டுதலையும் நிறைவேற்றியிருந்தனர். இதே சமயம்தான் வெளிநாட்டிலிருந்து சுற்றுலா நிமித்தமாக வருகை தந்த வெளிநாட்டவர்களும் இந்த வரலாற்று சிறப்புமிக்க ஆலயத்தில் தீ உற்சவத்தின் போது தீக்குள் இறங்கி தங்களுடைய வேண்டுதலையும் நிறைவேற்றியிருந்தார்கள். இதன் போது எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வருகின்ற நிலையில் வெளிநாட்டவர்கள் தமிழர்களுடைய பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் எவ்வளவுத்திற்கு நம்புகின்றார்கள் என்பதனூடாக தமிழர்கள் பெருமை அடைவதாகவும் தங்களுடைய கருத்துக்களையும் பதிவிட்டு வருகின்றார்கள். அதே சமயம் வெளிநாட்டை சேர்ந்தவர்கள் சுற்றுலா நிமித்தமாக இலங்கைக்கு வருகை தந்தால் வரலாற்று சிறப்புமிக்க ஆலயங்களுக்கு சென்று அந்த ஆலயங்களுடைய மகிமைகள், சிறப்புகள் என்பவற்றை தொகுத்து அவர்கள் தங்களுடைய சமூக வலைதளங்களில் பகிர்வதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதே சமயம் கடந்த சில மாதங்களுக்கு முன்னதாகவும் வெளிநாட்டை சேர்ந்தவர்கள் ஒரு ஆலயத்திற்கு வருகை தந்து கலாச்சார உடை அணிந்து ஆலய சுவாமியை தங்களுடைய தோளில் சுமத்தி கொண்டு சென்ற காணொளிகளும் புகைப்படங்களும் சமூக வலைதளங்களில் வைரலாகி வந்துள்ளதை அடுத்து இந்த வெளிநாட்டவர்களும் இந்த வரலாற்று சிறப்புமிக்க ஆலயத்திற்கு வருகை தந்து தமிழர்களுடைய கலாச்சார உடையினை அணிந்து தங்களுடைய வேண்டுதலை ஆலயத்தில் நிறைவேற்றியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
இவ்வாறு எங்களுடைய செய்திகளை அறிவதற்கு W W W dot tube Tamil இருபத்தி நான்கு தர ஏழு டாட் காம் எனும் இணையதளத்தினூடாக பிரவேசியுங்கள். வணக்கம்.